பெற்றால் பிராமணத்தி பேரிட்டால் மாரியன்னு வளத்தாண்டா வைரவத்தாண்டா வளத்தாண்டா வைரவத்தாண்டா கருப்பையா நீ பேரு கொண்டாய் கீராடு. பிறந்தாய் மலையாளம் பிறந்தாய் மலையாளம் நீ பிறந்தாய் கீராடு. என் வண்டத்துறைய வண்டத்துறைய வணங்காமுடிய வணக்காளி வண்ணத்து பொன்கருப்பு என் கோட்டை கருப்பையா பழவடி கருப்பையா சந்தன கருப்பையா சங்கரலிங்க கருப்பையா எங்க மாளிகை பாறை கருப்பையா இந்த குருவாட்டூர்ல இந்த முத்து மாலையம்மன் கோயில குடிகொண்டிருக்கும் கருப்பையா நீ வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு நிறைஞ்சு போ சல்லடமா சாமி சல்லடமா. எட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்கம்போ சல்லடமா சாமி சல்லடமா. ஒட்டி வைக்கும் ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி போ சல்லடமா சாமி சல்லடமா. தூக்கி வைக்கும் தூக்கி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு தூக்கி போ சல்லடமா சாமி சல்லடமா சல்லடமா சல்லடமா. சேதுபதி நாடு சேதுபதி நாடு சிவகங்க நன்னாடு சிவகங்க நன்னாடு என் ஆரவரக்காத நாரவரக்காத நாற்பத்தெட்டு முறையாண்ட ராமநாடு. நீ எந்த நாட்டு எல்லையில எந்த நாட்டு எல்லையில என் கருப்பையா நீங்க இப்ப காவலுக்கு இருந்தாலும் இந்த குருவாட்டூர்ல இந்த குடி கொண்டிருக்கும் இந்த முத்து மாலையம்மன் கோவிலுக்கு நீங்க இப்ப வரணும் கருப்பையா வரவேணும் கருப்பையா. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
ஏமலையா மலையழக ஏமலையா மலையழக மாமரங்கள் உண்டவன் சிலையாக எந்த முன சிரிப்பாயிரன். அங்கே
அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
ஏகச்ச நல்லா வரைஞ்சு கட்டி கருங்கச்ச மேல கட்டி ஏகச்ச நல்லா வரிஞ்சு கட்டி கருங்கச்ச மேல கட்டி காடு சுட்டு வேட்டையாடி வராருங்க கருப்பசாமி.
அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. அங்க இடி முழங்குது சொடல மடம் தங்க வந்தது.
ஏ பார்த்தா பாயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா புள்ள இருக்குது. ஏ பார்த்தா பாயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா புள்ள இருக்குது.
பார்த்தா பயமா இருக்குது சொடல மடம் பக்கம் வந்தா புள்ள இருக்குது. பார்த்தா பயமா இருக்குது சொடல மடம் பக்கம் வந்தா புள்ள இருக்குது.
ஏ அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னது.
அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
ஏ அருவா பல பழங்குது கருப்பனுக்கு ஆவேசம் கிடுகிடுங்குது. அருவா பல பழங்குது கருப்பனுக்கு ஆவேசம் கிடுகிடுங்குது.
அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
ஊரு செழிக்க வேணும் உள்ள மழை பெய்ய வேணும்.
ஊரு செழிக்க வேணும் உள்ள மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும் நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும் நல்ல மழை பெய்ய வேணும்.
அங்கே
அங்க இடி முழங்குது சொடல மடம்
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னது.
அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னது.
அங்க இங்க இங்க
இங்க இங்க இங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னது.
இங்க மோடி முழங்குது சொடல மடங்கு மின்னுது.
கருப்பசாமி தங்க கலசமின்னது.